SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். விருச்சிக ராசிக்காரங்க இந்த டயத்துல ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு கடன், பைக் வாங்குறதுக்கான ஒரு லோன் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கெல்லாம் இருந்துட்டு இருப்பீங்க. கரெக்டுங்களா? அந்த முயற்சிகளை இறங்குங்க, தாராளமாக ரொம்ப அழகாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளாகும். ஏங்க கடன் வாங்குறது வந்து ஒரு ஒரு வெற்றியாங்க? ஆமாங்க, கடன் இல்லாமல் யார் இருக்காங்க? தாராளமாக வந்து அந்த கடனில் அந்த கடன் வாங்குறதுக்கான முயற்சிகளை சக்ஸஸ் பண்ணுவீங்க. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசாக ஒரு வேலை தேடுறீங்களா? ஒரு வேலைக்கு, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு தனியார் கம்பெனி வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வேலைக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ணுறீங்க. இதில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. புதுசாக வந்து ஒரு வேலை கிடைக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதனால வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருந்துங்க வேலையில். வேற ஒரு இடத்துக்கு மாறலாமா? தாராளமாக மாறலாம். வேற ஒரு இடத்துக்கு மாறி போகலாம், தாராளமாக போகலாம். ஏன்னா ராசிதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. விருச்சிக ராசிக்காரங்க இந்த டயத்துல செலவுகளை வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய விரயங்களுக்கு வந்து வந்து நீங்களே காரணமாக இருப்பீங்க. விரயங்கள் அதிகமாகும். விரயத்தை வந்து அதாவது செலவுகள் என்ன செலவு பண்ணுமோ வந்து அந்த செலவு வந்து கரெக்டாக கவனமாக பார்த்து பண்ணுங்க. இது இதெல்லாம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் செலவு பண்ணலாம், இது இந்த இந்த விஷயங்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்களில் இருந்துக்கோங்க இந்த டயத்தில். அதேமாரி பண்ணீங்கன்னா நோட் பண்ணி வச்சு, அதாவதுங்க ஒரு செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது இதெல்லாம் வாங்கணும், ஒரு அமௌண்ட் வரப்போகுது, அப்போது இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது முன்னாடியே வந்து ஒரு சார்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செலவுகள் வந்து கம்மியாகும். எது நமக்கு தேவை எது தேவையில்லைங்கிறது தெரியும், அதுக்கு மட்டும் செலவு பண்ணுவோம். அப்போது வீண் விரயங்கள் குறையும். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறது மிக மிக சிறப்புங்க. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ராசி மீது பதிகிறதுனால உடம்புல தன்னம்பிக்கை ஏற்படும், உடம்புல தைரியம் இருக்கும். எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதான், கரெக்டான டயத்தில் முடிச்சிடலாம், சிறப்பாக எல்லா வேலைகளும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு வருங்க. ஹார்ட்வேர்ஸ் கம்பெனி வச்சிருக்கோங்க ஹார்ட்வேர்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்க, ஒரு டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருப்பீங்க, டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்க, டிரைவராக இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். புது புதுசு புதுசாக வண்டி வாகன சேர்க்கைகள் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். வாகன சேர்க்கை வரும். இந்த டயத்தில் நாலஞ்சு லாரி வச்சுருந்துருப்பீங்க, இன்னொரு ரெண்டு லாரி வாங்கலாமா டிரான்ஸ்போர்ட்டுக்கு, இதெல்லாமே வந்து ஆர்டர்ஸ் ரொம்ப வந்துட்டு இருக்கு, தாராளமாக வாங்குங்க. தாராளமாக வந்து ஒரு லோன், பேங்க் லோன் போட்டு வாங்குங்க. அதன் மூலமாக தொழில் அந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிக மிக சிறப்பு. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுதுங்க. இதுவும் மிக மிக சிறப்புங்க.
மனசுல தன்னம்பிக்கை ஏற்படும். ஓகேங்களா? எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரிதான், இந்த வேலை இது இது மாதிரி தான் பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும் பண்ண சொல்லி பிளான் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பதியுது இல்லையா? குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. முயற்சிகள்ல வெற்றிகள் ஏற்படும். முயற்சிகள் நீங்க முயற்சி பண்ணணும், அதுதான் விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் சரிதான், அதுல வெற்றி ஏற்படும். அதில் நல்லபடியாக நல்லபடி எல்லா வேலைகளும் ரொம்ப தெ ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக முடிச்சிருவீங்க. மிக மிக சிறப்பான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இது. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா சூரியன். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சூரியன். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு கூடிய புதன் பகவான். இவங்க எல்லாருமே வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. வருமானம் உயரும், நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏற்படும், நல்ல நல்ல விஷயங்கள் வரும். ஒரு அரசு அரசு சம்பந்தமான ஒரு வேலைகளை கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தாய்மாமன் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே உங்களுடைய குடும்பத்துக்கு நடக்கும். குடும்பத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துல வந்து இருக்கிற வருமானம் உயரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக லைக் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.